திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் நூற்று ஒன்பது, யுத்த காண்டம் முதல் நாள் பானுகோபன் யுத்தப்படலம் பகுதி நான்கு. தன்னை சுற்றி நின்று போர் செய்த அசுரசேனைகள் விடுத்த ஆயுதங்களையெல்லாம் அறுத்து தள்ளிய வீரபாகுதேவர் அம்புகளை விடுத்து அந்த அசுரசேனைகளின் வலிமையை வீழ்த்தினார். அசுரசேனைகளின் நெஞ்சை, தோளை, கைகளை, கால்களை இவற்றையெல்லாம் வெட்டி தள்ளினார். தேர்கள், சக்கரங்கள், குதிரைகள் எல்லாவற்றையும் அறுத்து தள்ளினார். அசுரசேனை எஞ்சி நின்ற அசுரசேனை சிதறிப்போனது. முன்பு பயந்து ஓடிய பூதசேனைகள் இப்பொழுது பானுகோபன் சோர்வடைந்த நிலையையும் அசுரசேனைகள் பயந்து ஓடுவதையும் பார்த்து வீரபாகுதேவரிடம் வந்து சேர்ந்து கொண்டன. அப்பொழுது சோர்ந்து போயிருந்த பானுகோபன் சிறிது உணர்வு வரப்பெற்றான். சிறிது தெளிந்தான். தனது சேனைகளில் யாரையும் காண முடியாமல் அதற்கு பதிலாக சேனைகள் அழிந்து போய்விட காகமும் கழுகும் கத்தி பூசலிடுகின்ற போர்க்களத்தை மட்டும் கண்டான் பானுகோபன். வீரபாகுதேவர் அங்கே நிற்பதை பார்க்கின்றான். அப்பொழுது நினைக்கின்றான், இந்த வீரன் என்னுடைய சேனை வெள்ளங்கள் முழுவதையும் கொன்றான் என எண்ணி போர்க்களத்திற்கு வீரத்திற்கு நான் ஒருவனே வீரன் என எண்ணி நின்றேன். இப்பொழுது பார்த்தபோது யாரிடத்தில் அடங்கி நின்றது வீரம் என்று தெரியவில்லை. இன்னாரிடத்தில்தான் வீரம் என வீரத்திற்கும் எல்லை பேச முடியுமா? உண்மையில் இவன்தான் வீரன், இவனையல்லாமல் வேறு வீரரில்லை என்று எண்ணினான் பானுகோபன். இப்படி வீரபாகுதேவரின் வீரத்தை புகழ்ந்த பானுகோபன், என்றாலும் இதுவரை என்னுடன் போரிட்டு என்னை வெற்றி கொண்டவர் யாரும் இல்லை, எனவே இந்த வீரனையும் நான் வெற்றி கொள்வேன் என்று எண்ணினான். ஒரு நாழிகை பொழுதில் கந்தக்கடவுளின் தூதுவனின் உடலத்தை சின்னாபின்னமாக்கி சிதைப்பேன் என்று சபதம் கொண்டான். பெரும் கோபம் பொங்கிட வீரபாகுதேவர் முன்பு தேரோடு சென்று போரிட வந்தான். மூன்று தலை சுடருடைய அம்புகள் ஆயிரத்தை பூட்டி வீரபாகுதேவர் மேல் விடுத்தான். அதே போன்று அம்புகளை தொடுத்து வீரபாகுதேவர் அதனை அறுத்து தள்ளி மற்றொரு ஆயிரம் அம்புகளை எய்தார். பானுகோபர் அந்த ஆயிரம் அம்புகளை அறுத்து நீக்கி பதினாயிரம் அம்புகளை செலுத்தி வீரபாகுதேவரின் தேர், குதிரை, சாரதி இவர்கள் மாய்ந்திட அழித்தான். அந்த நேரத்தில் வீரபாகுதேவர் மற்றொரு தேருக்கு பாய்ந்து சென்று ஏறி பானுகோபனின் தேர், குதிரை, சாரதியை வீழ்ந்து மடிந்திட பல்வேறு துண்டமாக்கினார். பானுகோபன் மற்றொரு தேர் மேல் ஏறிக்கொண்டு ஒரு அம்பை வீரபாகுதேவர் நெஞ்சில் பட்டு உருவும்படி விடுத்தான். அவன் விடுத்த எழுநூறு அம்புகளும் வீரபாகுதேவரின் நெஞ்சில் பட்டு உருவி போன. அந்த நேரத்தில் வீரபாகுதேவர் அம்புகள் பட்டதால் சிறிது துயரம் கொண்டு பானுகோபனின் தலையை அறுத்து காகத்திற்கு இரையாக கொடுப்பேன் என்று வெகுட்சி எய்தினார். பதினான்கு கூரிய அம்புகளை செலுத்தி பானுகோபன் வில்லை அறுத்தார். ஆயிரம் அம்புகளை தூண்டி விடுத்து பானுகோபன் தேரை அழித்தார். நூறு அம்புகளை விடுத்து பானுகோபனின் நெஞ்சம் முழுவதும் துளைத்து உருவிடச் செய்தார். இதற்கெல்லாம் வருத்தமடையாத பானுகோபன் மற்றொரு துணைத்தேரில் ஏறிக்கொண்டு வீரபாகு தேவர் அப்பொழுது ஆயிரம் அம்புகளை பானுகோபனின் நெஞ்சினை துளை செய்ய விடுத்த அதே அம்பின் தன்மை போன்று இந்த அம்புகளையும் விடுத்து அம்புகள் நிறைந்திருக்கும் அம்புக்கூட்டை அறுத்தார். எனவே இந்த விற்போரில் எனது பகைவனான வீரபாகுதேவரை வெற்றி கொள்வது கடினம் என்று நினைந்து கொண்டு பானுகோபன் தேவாதி தேவராகிய சிவபெருமான் கொடுத்தருளிய மோகனாஸ்திரம், அது சிந்தையை மயக்கம் செய்திடும் மோகனாஸ்திரம், அதனை எடுத்துக்கொண்டான். அந்த அஸ்திரத்தை மனத்தினால் வழிபாடு செய்து கொடுமையாகும் திறமை உடைய பூதசேனையோடு என் பகைவன் வீரபாகுவையும் அடைந்து அவனுடைய புத்தியை மயக்கி அழித்து கொலை புரிந்து வருவாயாக என்று கூறி அந்த மோகனாஸ்திரத்தை விடுக்கின்றான். அந்த அஸ்திரம் கோபத்தினால் புறப்பட்டு வரவே அதை கண்டு பூதங்களெல்லாம் உள்ளம் திடுக்கிட்டு அயர்ந்தனர். பூத தலைவர்கள் எல்லாரும் வீரத்தை இழந்து நின்று சோர்ந்து நின்றார்கள். மோகனாஸ்திரம் வலிமை இழந்து படும்படி பல அஸ்திரங்களை எய்தார்கள் அந்த வீரபாகுதேவரின் தம்பியர்களாக இருக்கின்ற வீரர்களும் மற்ற லட்சம் பேரும். ஆனால் அவற்றை எல்லாவற்றையும் தன் வலிமையால் அடக்கியவாறு மோகனாஸ்திரம் ஆற்றலுடன் வருகின்றது. அது கண்ட வீரபாகுதேவர் எந்த அஸ்திரத்தால் இதன் ஆற்றலை அடக்கலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருந்தார். அவர் சிந்திப்பதற்கு முன்பாகவே அந்த கொடிய காலகாலம் போன்று மோகனாஸ்திரம் வந்து வீரபாகுதேவரினுடைய உணர்ச்சிகள் எல்லாருடைய உணர்ச்சிகளையும் சிதைவு செய்தது. அதுதான் அந்த மேலான மோகனாஸ்திரம். பகைவர்களின் புத்தியினை வஞ்சனையால் மயக்கி வெற்றி பெறுவதற்கு இந்த மோகனாஸ்திரம் உதவி செய்யும். அதோடு அந்த லட்சத்து எட்டு வீரர்களும் மற்றைய பூத சேனாதிபதிகளும் பூதங்களும் அல்லல் பட்டு மயக்கம் அடைந்து வீழ்ந்தனர். வீரபாகுதேவரோ நிலத்தில் நாட்டப்பெற்ற ஒரு ஸ்தம்பம் போன்று அசைவற்று செயலிழந்து நின்றார். பானுகோபன் இதனை கண்டு, எனக்கு நிகரானவர் இனி யார் இருக்கின்றார்? இப்பொழுதுதான் நான் நல்ல முறையில் என் செயலைச் செய்தேன் என்று மகிழ்வால் சிரித்தான். தருமத்தை உலகத்தினிலே நிலைநாட்ட வீரபாகுதேவரும் துணைவர்களும் வந்து நின்று இப்பொழுது மயக்கம் பொருந்தி செயலற்று நின்ற தன்மையை பானுகோபன் பார்த்து மகிழ்ந்து சிரித்து, எல்லோரையும் நான் வென்றுவிட்டேன் என்று பெருமையடைந்தான். இப்படி உணர்ச்சி இழந்து மயக்கத்தோடு நிற்கின்ற அனைவரையும் கொல்வேன் என்று பானுகோபன் வில்லை வளைத்தான், அம்புகளை பூட்டினான். மயங்கி நிற்கின்ற வீரபாகுதேவர் மேலும் பூதப்படைகள் மேலும் அம்புகளை சொரிந்து அவர்களது உடலங்களை துளைத்திட்டான். இந்த செயலை பானுகோபன் செய்திடும் நேரத்தில் ஆறுமுகமுடைய பகவான் வீரபாகுதேவரும் மற்றவர்களும் இவ்வாறு மோகனாஸ்திரத்தால் மயக்கமுற்றிருப்பதை திருவுள்ளம் கொண்டார். அப்பொழுது முருகப்பெருமான் மோகம் எல்லாவற்றையும் நீக்கிவிடும் ஒரு ஞானாஸ்திரத்தை எடுத்து அந்த ஞானாஸ்திரத்திற்கு சொல்லி அருளுகின்றார். ஏ ஞானப்படையே, நமது வீரர்கள் தெளிவடைந்து சிறந்து கொள்ளும் பொருட்டு இப்பொழுதே அவர்களை மயக்கிடும்படி பகைவனான பானுகோபன் விடுத்த மோகனாஸ்திரமிடம் நீ சென்று அந்த மோகனாஸ்திரத்தின் வலிமையை சிதைத்துவிட்டு மறுபடியும் வெற்றியுடன் இங்கு வருவாயாக என்று ஆறுமுகப் பெருமான் அந்த ஞானாஸ்திரத்தை ஞானப்படையை விடுத்தார். சிவபெருமான் திருக்குமாரரான ஆறுமுகப் பெருமான் விடுத்த ஞானாஸ்திரம் புறப்பட்டு வானில் எழுந்து போர்க்களத்திற்குச் சென்றது. வீரபாகுதேவர் உள்ளிட்டவர்கள் கொண்ட மயக்கமாகும் அந்த இருள் சிதைந்திடும்படி அந்த இடத்தில் விரைவாக வந்தது. பானுகோபனின் மோகனாஸ்திரம் மீது விசை கொண்டு ஓடியது. பானுகோபன் விடுத்த மோகப்படை வலிமை கெட்டு ஓடிப்போய்விட இந்த ஞானாஸ்திரம் அதனை அவ்வாறு அந்த மோகனாஸ்திரத்தை வலிமை இழக்கச் செய்தது. அதோடு இந்த ஞானாஸ்திரத்தின் திறமை காரணமாக வீரபாகுதேவர்களும் மற்றவர்களும் சோக மயக்கம் நீங்கி முருகப்பெருமானின் ஒளியுடைய ஞானப்படையினை கண்டு மகிழ்ந்தார்கள். மயக்கம் தெளிந்தார்கள், தெளிவுற்றார்கள். வீரபாகுதேவரும் மற்றைய வீரர்களும் பூதங்களும் எம்பெருமானின் ஞானாஸ்திரத்தை கண்டு கைகூப்பி தொழுதார்கள், துதித்தார்கள். மோகனாஸ்திரம் வலிமை இழந்து துகளானது என்று செய்த ஞானப்படையின் வலியை தெரிந்து கொண்டு வீரபாகுதேவர் எல்லோரும் அந்த படையை வாழ்த்தி புகழ்ந்தார்கள். பன்னிரு தோள் கொண்ட திருமூர்த்தியை முருகப்பெருமானை நினைத்து அவரது அருள் நீர்மையினை உள்ளத்தில் இருத்தி மகிழ்ந்து எல்லோரும் கைகூப்பி தொழுது எம்பெருமானை வணங்குகின்றார்கள். அந்த நேரத்தில் அந்த ஞானாஸ்திரம் எல்லோருக்கும் நல்லருள் புரிந்து எம்பெருமானிடம் மீண்டது. வீரபாகுதேவர் உள்ளிட்டவர்கள் பானுகோபனுக்கு எதிராக மறுபடியும் போர் ஆரம்பித்தார்கள். கடும் கோபம் கொண்டார் வீரபாகுதேவர். இந்த பானுகோபன் மோகனாஸ்திரத்தால் நம்மை மயக்கி சாமர்த்தியமாக செய்தானே, இனி இப்பொழுதே அவனை கொல்வேன் என்று எண்ணிக்கொண்டு சிவபெருமானது சிவாஸ்திரத்தை கையிலே எடுத்துக்கொண்டார் வீரபாகுதேவர். அதனை கண்டான் பானுகோபன். முருகப்பெருமானின் ஞானாஸ்திரம் அங்கு வந்ததும் அதனை கண்டு மோகப்படை அழிந்ததும் அதன் பின்னர் வீரபாகுதேவர் எழுந்து சிவப்படையை தன்மேல் விடும்படியாக எடுத்துக்கொண்டமையையும் பானுகோபன் இவற்றையெல்லாம் கண்டு ஆச்சரியம் கொண்டான். தன் மனத்தில் கொண்ட பெருமிதமெல்லாம் நீங்கினான், துயரமடைந்தான், சிந்தனை செய்கின்றான்.
பகைவர்களது உணர்ச்சிகள் எல்லாவற்றையும் மோகனாஸ்திரத்தால் கவர்ந்து மயங்க வைத்தேன். அப்படியிருந்தும் இவர்கள் உய்வு தன்மை பெற்று மீண்டும் எழுந்து தோன்றுகின்றார்கள். இனி நான் என்ன செய்வேன்? இதெல்லாம் கடவுளின் செயல் போலும். வீரபாகுதேவர் சிவாஸ்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டார். அதை அவர் ஏவினால் அது வந்து எனது உயிரை கொன்றிடும். நானும் என்னுடைய சிவப்படைக்கலத்தை கையில் எடுத்து வரவில்லை. அவ்வாறு கொண்டு வந்திருந்தால் அப்படையை விடுத்து வீரபாகுதேவர் விடுத்திடும் சிவப்படையை விலக்கி மாற்றியிருக்க முடியும். இப்பொழுது வீரபாகுதேவரை வென்று விடுவது அரிது. எனவே நான் என்னுடைய நகரத்திற்கு திரும்பிச் சென்று என்னிடம் இருக்கின்ற தெய்வாஸ்திரங்கள் அனைத்தையும் எடுத்து வந்து வீரபாகுதேவரின் வலிமையை நீக்குவேன். இதற்கு மேலும் நான் இங்கு நின்றிருந்தால் அது பழுதாகிவிடும் என்று பானுகோபன் நினைத்தான். உடனே பானுகோபன் அருவமாகி மாயையால் தன்னை மறைத்து கொண்டு தன் தேரை எடுத்துக்கொண்டு தன்னுடைய நகரத்திற்கு சென்று விட்டான். பானுகோபன் மறைந்து ஓடிப்போனதை கண்ட அசுரர்களெல்லாம் தொலைந்து ஓடிப்போனார்கள். அதை பார்த்த தேவர்கள் நமக்கு வெற்றி என்று மகிழ்ந்தார்கள். பானுகோபன் இவ்வாறு தன்னுடைய உருவத்தை மறைத்து கொண்டு அரூபியாக சென்று விட்டாலும் அவன் மறுபடியும் வருவான், போரிட வருவான். அப்படி வருபவனை தேவரீர் விரைவுடன் சம்ஹரிக்க வேண்டும் என்று வீரபாகுதேவர் மேல் பூச்சொரிந்து தேவர்கள் வாழ்த்தினார்கள். பானுகோபனை தொடர்ந்து சென்று பிடிக்க வேண்டும் என்று பூதசேனைகள் ஆர்ப்பரிக்க வீரபாகுதேவர் சொல்கின்றார், போர்க்களத்தில் போரிட வந்த பானுகோபன் ஆண்மையில்லாத பேடித் தொழில் செய்பவரின் அற்பத் தொழிலை செய்து கொண்டு உள்ளம் பயந்து ஓடிப்போய்விட்டான். எனவே பயந்து ஓடிப்போன பகைவனான பானுகோபனை தேடிச் சென்று கொல்வது நல்லது அல்ல. இனி அவன் எதிர்த்து வந்தால் போரிட வந்தால் கொல்வேன் என்றார் வீரபாகுதேவர். பூதசேனைகளெல்லாம் மகிழ்ச்சியால் ஆர்ப்பரித்தார்கள். சூரியனும் மேற்கு திசையை நோக்கி சென்று விட்டான். போர் முடிந்துவிட்டது. பானுகோபனும் ஓடிவிட்டான். சூரிய அஸ்தமனம் ஆகவே வீரபாகுதேவரும் திரும்பிச் செல்கின்றார். வானத்திலே வெள்ளிகள் தோன்றின. அந்த நேரத்தில் லட்சத்து எட்டு பேர் எனப்படும் உண்மை விசுவாசமுடைய தம்பிமார்களும் பூதங்களும் தன் பக்கத்திலே வந்திட வீரபாகுதேவர் மீண்டு அருளினார் பாசறைக்கு. கந்தக்கடவுள் வீற்றிருக்கின்ற பாசறைக்கு சென்று சேர்ந்தருளி அங்கே வீரபாகுதேவரை பிரம்மதேவர் முதலான தேவர்களெல்லாம் போற்றி வணங்கி முருகப்பெருமான் திருமுன்பு சென்று தமது தம்பிமார்களுடன் சென்று எம்பிரானை வணக்கம் செய்தார் வீரபாகுதேவர். முதல் நாள் போரில் நிகழ்ந்தவற்றையெல்லாம் வீரபாகுதேவர் முருகப்பெருமானிடம் விண்ணப்பித்தார். இதை கேட்டருளிய முருகப்பெருமான் வீரபாகுதேவர் மேல் கருணை புரிந்தார். வீரபாகுதேவர்க்கு நல்ல அருளை கொடுத்தருளிய முருகப்பெருமான் வீரபாகுதேவரை நோக்கி, நம்பி, இன்றைய பகல் பொழுதில் மிக கொடிய போரினை செய்ததால் களைப்புற்றிருப்பீர்கள். இப்போதைக்கு இரவிலே உங்களது இருப்பிடத்திற்கு துணைவர்களுடன் செல்வாயாக என்று கூறி அருளினார். வீரபாகுதேவர் எம்பெருமானிடம் விடைபெற்று கொண்டு தங்களது இருப்பிடத்திற்கு சென்று தங்கினார். பூதசேனைகளும் தத்தமது இருப்பிடங்களுக்கு சென்றன. இனி வீர மகேந்திரபுரத்தில் நடைபெற்ற செயல்கள். போரிலே தோற்று பயத்தால் ஓடிய பானுகோபன் உள்ளத்தில் நீங்க முடியாத வருத்தத்தோடு பழியும் மானமும் அடைந்து தான் பெற்ற இருமாப்புகளெல்லாம் நீங்கிட தனது தந்தையின் அரச சபைக்கு தோல்வியால் வெட்கப்பட்டு செல்லாமல் தான் இருக்கும் நகருக்குச் சென்று வருத்தத்துடன் அங்கே இருக்கின்றான். தனது சுற்றம் என்று கருதிய மந்திரிகள் கூட்டத்துடன் கலந்துரையாடலை விரும்பவில்லை. போர் புரிவதற்கேற்ற உபாயங்களில் கைதேர்ந்த சேனாதிபதிகளுடனும் ஆலோசனை நடத்த விரும்பவில்லை. சிங்காசனத்தின் மீது அமர்வதையும் விரும்பவில்லை. நடனப் பெண்களின் ஆடலையும் விரும்பவில்லை. பாடல் பெண்களின் பாடலையும் விரும்பவில்லை. பானுகோபனின் எண்ணமெல்லாம் முருகப்பெருமானையும் அவருடைய படை வீரர்களையும் போரிலே எவ்வாறு வெற்றி கொள்வது என்று விசாரித்த வண்ணமாகவே இருந்தது. வேறு ஒரு எண்ணத்தையும் அவன் எண்ணவில்லை. அந்த நேரத்தில் இந்த முதல் நாள் போரை பற்றி அதை கவனித்த அசுர தூதுவர்கள் சூரபத்மனுக்கு இவற்றையெல்லாம் சொல்கின்றார்கள். என்ன சொல்கின்றார்கள் என்றால், சூரபத்மனே அரசே, இன்றைக்கு போரில் பானுகோபனும் வீரபாகுதேவரும் கடுமையாக போர் செய்தார்கள். அப்படி போர் செய்த நிலையில் பானுகோபன் திரும்பி வந்திருக்கின்றான். வீரபாகுதேவரும் தம்முடைய பாசறைக்கு மறுபடியும் சென்றுள்ளார். இதுதான் இன்றைய போர் என்று அந்த தூதுவர்கள் எடுத்துச் சொல்கின்றார்கள். பகைவர்களுடன் போரிட வலிமை இல்லாமல் தான் தன் மகன் பானுகோபன் தோல்வியுடன் வந்திருக்கின்றான் என்ற வார்த்தையை சூரபத்மன் கேட்பதற்கு முன்பாகவே கோபம் கொண்டு சொல்கின்றான், எனது பிள்ளைகளும் தம்பிமாரும் உடன் இருந்த பல மந்திரிகளும் சேனைத் தலைவரும் யாரும் இனிமேல் ஒருவரும் கூட போருக்கு போக வேண்டாம். நாளை போருக்கு நானே செல்வேன். கந்தனை வெற்றி கொண்டு விரைவுடன் திரும்புவேன். நீங்களெல்லாம் செல்லுங்கள் என்று தூதுவர்களை அனுப்பிவிட்டு அன்று இரவு முழுவதும் சூரபத்மன் பகைவர்களை வெற்றி கொள்ள வேண்டும் என்று எண்ணியவாறு இருந்தான். இவ்வாறு முதல் நாள் பானுகோபன் யுத்தப் படலம் நிறைவானது. இனி அடுத்ததாக இரண்டாம் நாள் சூரபத்மன் யுத்தப் படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.